லாஸ்ட் 2 டேஸாக சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரூமர் ஒன்று போயிட்டு இருக்குங்க. அதாவது தளபதியோடைய jananayagan படம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த படம் வந்து ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது கிடையாது, போஸ்ட்போன் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் ஒன்று பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா படத்தோட ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்கணும் இல்லையா. ஸோ இது வரைக்கும் படத்தோட ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணல, ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால jananayagan படம் வந்து ரிலீஸ் ஆக போறது கிடையாது, போஸ்ட்போன் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கொளுத்தி போடப்பட்ட ரூமர் தான். ஸோ jananayagan படம் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண மாதிரி ஜனவரி 9ஆம் தேதி தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படத்தோட ப்ரொமோஷனை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ படத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனா படத்தோட செகண்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ செகண்ட் சிங்கிளுக்கு அப்புறமா ஒரு டீசர் ஒன்று ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஏன்னா படத்தோட ப்ரொமோஷன் லேட்டா தானே ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ டீசர் ரிலீஸ் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. அண்ட் அதுக்கப்புறம் டிசம்பர் 27ஆம் தேதி மிகப்பெரிய ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அண்ட் அதுக்கப்புறம் ஜனவரி 9ஆம் தேதி படம் வந்து ரிலீஸ் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி படத்தோட ட்ரெய்லருமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி jananayagan டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரொமோஷன் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கேவிஎன் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னுமே ப்ரொமோஷனை சூப்பராகவே பண்ணிருக்கலாம். ஆனா வரக்கூடிய காலங்கள்ல கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பெருசா தான் பண்ண போறாங்க. ஸோ jananayagan படத்து மேல இருக்கிற எக்ஸ்பெக்டேஷனை சொல்ல வாங்க வேணும். ஸோ இப்போதைக்கு jananayagan டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் அக்ரிமெண்ட்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ தளபதி ஃபேன்ஸ் கன்ஃபியூஷன் ஆக வேணாம், ஜனவரி 9ஆம் தேதி jananayagan படம் ரிலீஸ் ஆகும், போஸ்ட்போன்ல ஆக போறது கிடையாது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆக்டர் karthi யுடைய vaavaathiyaar படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா படம் இப்போ போஸ்ட்மார்ட் ஆகி எப்ப ரிலீஸ் ஆக போறது அப்படிங்கிறது தெரியாம இருக்கு இல்லையா. ஸோ இப்போ ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியலங்க. அதாவது இந்த vaavaathiyaar படத்தை டிசம்பர் 24ஆம் தேதி ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த vaavaathiyaar படத்தை ஓடிடியில் வந்து பாத்தீங்கன்னா அமேசான் பிரைம் அவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மந்த்துக்குள்ள படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மந்த்ல இருந்து டிலே ஆச்சு அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த படம் ஓடிடில ஸ்ட்ரீம் ஆகாது, நாங்க கொடுத்த அட்வான்ஸா திருப்பி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த டிசம்பர் மாசம் இந்த vaavaathiyaar படம் ரிலீஸ் ஆகியே ஆகணும். ஆனா அதுக்கு ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா கோர்ட்ல 21 கோடி ரூபாய் கட்டி ஆகணும். அப்பனாதான் படம் வந்து தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகும். ஸோ இப்ப ரெண்டும் கட்டா நிலையில தான் இந்த vaavaathiyaar படம் நிக்குது. ஸோ படத்துடைய ஃபைனல் டேட் வந்து டிசம்பர் 24 தான். ஸோ டிசம்பர் 24 விட்டாங்க அப்படின்னா இந்த vaavaathiyaar படம் வராத வாத்தியார் படமா ஆயிரும். ஐ மீன் எப்ப வரும் அப்படிங்கிறது தெரியாம போயிருன்னு சொன்னேங்க. ஸோ இதுல இன்னொரு கோஇன்சிடென்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 24ஆம் தேதி எம்ஜிஆர் அவர்களுடைய டெத் ஆனிவர்சரிங்க. ஸோ அந்த டேட்லயே இந்த vaavaathiyaar படம் வந்துச்சு அப்படின்னா அப்ப கண்டிப்பா செமையா இருக்கும். ஆனா அதுக்கு ஸ்டுடியோக்கு ஞானவேல் ராஜா 21 கோடி ரூபா கோர்ட்ல கட்டி ஆகணும். அப்பனாதான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடியே ஏதாச்சும் ஒரு பிளான் வந்து கண்டிப்பா பண்ணியே ஆகணும். ஆனா vaavaathiyaar படத்துக்கு டிசம்பர் 24ஆம் தேதி தான் கடைசி டேட்டுங்க. ஸோ விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தெரியாம போயிடும். ஏன் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாயிரும். ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆக்டர் சூர்யாவுடைய அடுத்தடுத்த படங்களை பத்தி ஏகப்பட்ட அப்டேட்ஸ் கிடைச்சிருக்குங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பாத்திரலாமா? ஸோ அதுல ஃபர்ஸ்ட் இப்ப suriya நடிச்சு முடிச்சிருக்கிற karuppu. ஸோ இந்த karuppu படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் அவங்க தான் வாங்கியிருக்காங்க. இது அஃபிஷியலா பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாரம் ஜீ தமிழ்ல பார்த்தீங்கன்னா இந்த சரிகாமா ஷோ போட்டிருந்தாங்க இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த karuppu படத்தை ஜீ தமிழ் தான் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ படத்துடைய ஓடிடி தான் அடுத்து வந்து கன்ஃபார்ம் ஆக வேண்டியது. ஸோ ஓடிடி ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நெட்ஃபிளிக்ஸ் அவங்க தான் வாங்கியிருக்காங்க. அண்ட் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறம் என்னப்பா அந்த டீல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்ப அடுத்த மாசம் ஜனவரி 23 படம் ரிலீஸ் ஆயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல தாங்க ஒரு பிரச்சனையே வந்து நிக்குது. ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா இந்த karuppu படத்தோட ஷூட்டிங்லாம் ஃபுல்லா முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. அண்ட் அதுல பார்த்தீங்கன்னா நிறைய சிஜி ஒர்க்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நிறைய விஎஃப்எக்ஸ் காட்சிகள் கொண்ட சீன்லாம் படத்துல இருக்காமா. ஸோ அதனால அதுவே வந்து டிலே ஆயிரும். அடுத்த மாசம் படம் வரது அப்படிங்கிறது டவுட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த karuppu படத்தை எப்ப ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்து suriya 46 திரைப்படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தோட ஃபுல் ஷூட்டிங்குமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ மூவி டீம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி போட்டு அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் இப்போ இந்த suriya 46 படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த suriya 46 team வந்து பார்த்தீங்கன்னா இந்த suriya 46 படத்தை மே 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஆனா அதுக்கு karuppu படம் எப்ப ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தெரிய வரணும். ஒருவேளை டிலே ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்ப அடுத்த வருஷம் மே 1ஆம் தேதி இந்த suriya 46 படம் வந்து ரிலீஸ் ஆயிரும். ஒருவேளை karuppu படம் முன்னாடியே வராங்க அப்படின்னா இந்த suriya 46 படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வர மாதிரி இருக்கும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கிடையில இந்த suriya 46 திரைப்படத்துடைய கிளிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஸ்பெஷலா ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா. அண்ட் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்து suriya நடிக்க போற படம் வந்து suriya 47 திரைப்படம் தான் ஜித்து மாதவன் டைரக்ஷன்ல உருவாக போகுது இல்லையா. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங்கை கொச்சின்ல எப்பயோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு suriya இல்லாம ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ suriya அந்த படத்துல எப்ப ஜாயின் ஆகுறாரு அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 20ஆம் தேதி அந்த படத்தோட ஷூட்டிங்ல ஜாயின் பண்ண போறாரு. அண்ட் இந்த suriya 47 படம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் எண்டில் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். sk உடைய parasakthi படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா தான் படத்துடைய தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த தேர்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ ஒரு பக்காவான டான்ஸ் நம்பரா அந்த பாடல் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருச்சு. அண்ட் அதுல sk டான்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் இஷ்யூ தானே பேச போகுது. அண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில லிரிக்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த பாடல்ல ஆட் ஆயிருந்துச்சு. அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஓவரால் இந்த நம்ம காலம் பாடல் பார்த்தீங்கன்னா கேட்கறக்கே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த படத்துல இருந்து இப்போதைக்கு 3 பாடல்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. 3மே சூப்பரா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஸோ ஜிவி பிரகாஷ் உடைய 100வது ஆல்பம் இல்லையா, கண்டிப்பா ஸ்பெஷலா தான் இருக்க போகுது. ஸோ இப்போ இந்த parasakthi படத்துடைய சினாப்சிஸ் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. அண்ட் அந்த வகையில படத்துல பார்த்தீங்கன்னா 2 கேரக்டர்ஸ், செழியன் சிந்துரை அப்படின்னு சொல்லிட்டு 2 கேரக்டர்ஸ் இருக்காங்க. 2 பேரும் அண்ணன் தம்பியா இருக்காங்களாமா. அண்ட் அதுல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் நல்லது பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனுஷனா இருக்காரு. அண்ட் ஆல்சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீயணைப்பு துறையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரியா இருக்காரு. அண்ட் சிந்துரை கேரக்டர் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு புரட்சியாளரா இருக்காரு. அதாவது மக்களோட நீதிக்காக போராடக்கூடிய ஒருத்தரா அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி கேரக்டர்ல சிந்துரை அப்படிங்கிற கேரக்டர் இருக்கு. ஸோ இவங்க 2 பேரும் எப்படி இருக்கும்போது வெளி மாநிலத்துல இருந்து ஒரு ஆபீசர் ஒருத்தர் வர்றாரு. அதாவது ஒருத்தர் ரொம்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்கான், அவனை எப்படியாச்சும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
மேபி அவர் பிடிக்க நினைக்கிறது சிந்துரையா கூட இருக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் அங்க என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த பராசக்தி படத்துடைய சினாப்சிஸா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இதுக்குள்ளதான் இந்த லாங்குவேஜ் இஷ்யூ இதெல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லைனா தான் இருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த பராசக்தி படத்தை பத்தி ஏற்கனவே வந்த நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1960ல ஹிந்தி திணிப்புக்கு எதிராக ஒரு போராட்டம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது இல்லையா, அதை பேஸ் பண்ண ஸ்டோரியா தான் இந்த படம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நியூஸ்லாம் வந்தது. ஸோ அதையுமே இந்த கதையில ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான எமோஷனல் கொண்ட ஒரு திரைப்படமா கண்டிப்பா இந்த பராசக்தி படம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆக்டர் arun vijay உடைய rettathala படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படம் டிசம்பர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனா எல்ஐக்கே வரதுனால டிசம்பர் 25க்கு தள்ளி வச்சாங்க. ஆனா இப்ப எல்ஐக்கே வரல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அண்ட் ஆல்சோ இந்த rettathala படத்தை சென்சாருமே பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ படத்துக்கு பார்த்தீங்கன்னா யூபார் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. படத்துடைய டோட்டல் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 54 நிமிஷம். ஸோ ரொம்பவே ஷார்ட்டான திரைப்படமா தான் இந்த rettathala படம் வந்திருக்கு. ஸோ இதுக்குள்ள எந்த அளவுக்கு எங்கேஜிங்கா ஸ்கிரீன் பிளே இருக்க போது, அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல மதகஜ ராஜா படம் தான் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் படமா அமைஞ்சது. ஸோ அந்த படம் வந்து ரொம்ப நாள் ஆகி டிலே ஆகி இருந்து ரிலீஸ் ஆச்சு இல்லையா. படம் எடுத்து 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த மதகஜ ராஜா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி இந்த வருஷத்தோட கடைசியில இந்த rettathala படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுவுமே ரொம்ப நாளா படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா இந்த rettathala படம் இப்பதான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஒருவேளை இதுவும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கும்ல. வருஷத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு பிளாக் பஸ்டர் படம் ரொம்ப டிலே ஆகி ரிலீஸ் ஆன படம், வருஷத்தோட கடைசிலையும் ஒரு பிளாக் பஸ்டர் படம் ரொம்ப வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆன படம். இது உண்மையிலே சூப்பரா தான் இருக்கும். ஆனா அதுக்கு இந்த rettathala படம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான டியூரேஷன்ல தான் படமே அமைஞ்சிருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.